ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் பெருக்கல் பலனில் எவ்வகை குறியீடு இருக்கும்னு சொல்கிறாங்க. ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், குறை முழுக்களின் பதினாறு முறை. குறை முழுக்கள்னால் கழித்தல், கழித்தல் பதினாறு முறை நீங்கள் போட்டிங்கன்னா என்ன குறியீடு வரும்னு சொல்கிறாங்க. பாருங்கள், குறை முழுக்களின் குறை முழுக்களின் இரட்டை படை எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் பெருக்க கிடைப்பது பெருக்க கிடைப்பது மிகை முழு. ரெண்டு கழித்தல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா கூட்டல் ஆகிடும். அப்போது ரெண்டு ரெண்டாக பெருக்குனா இரட்டைப்படை அது. அப்போது பெருக்க கிடையாது, மிகை தானே கூட்டல் கிடைக்கும், அதான் சொல்கிறாங்க. அப்போது தேர்ஃபோர் குறை முழுக்களின் முழுக்களின் பதினாறு முறை பெருக்கற்பலனின் பெருக்கற்பலனில் மிகை குறியீடு கூட்டல் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டாங்க? குறை முழுக்களின் இருபத்தி ஒன்பது முறை. இருபத்தி ஒன்பதுனா இது ஒற்றைப்படை எண். அப்போ ஒற்றைப்படை எண் இரட்டைப்படையில் இருந்துச்சுன்னா கழி கூட்டல் வரும். அதே ஒற்றைப்படைனா கழித்தல் குறி வரும். அப்போ பாருங்க, குறை முழுக்களின் இது ஒற்றைப்படை எண் தானே. அப்போது ஒற்றை படை எண்ணிக்கையில் எண்ணிக்கையில் பெருக்க கிடைப்பது பெருக்க கிடைப்பது ஒரு குறைமுழு. அப்போது தேர்ஃபோர் குறை முழுக்களின் இருபத்தி ஒன்பது முறை பெருக்கற்ப பெருக்கலின் பெருக்கலின் பெருக்கற்பலன் பலன் குறை, குறைனா கழித்தல் முழுவாகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுலேருந்து ரெண்டு கொஷினுமே ஆன்சர் நம்ம எழுதிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது.